வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் Nagaraj.
எப்படி இருக்கீங்க?
Very fine, very fine.
அதான் இன்னைக்கு உங்களோட குருஜியுடைய பிறந்த நாள் கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சந்தோஷமா இருக்கலாம்.
யோகிராம் சுரத்குமாருடைய பிறந்த நாள். என்னுடைய குருநாதர் திருவண்ணாமலையில வாழ்ந்தவர். அவரை பற்றி காலையிலேருந்து பார்த்துட்டு இருந்தேன். சரி, அவர் ஒரு குரு, இங்கே ஐயா நமக்கு ஒரு குரு இருக்காரு, அதனால இவருடைய இடத்துல வருவோம். திருவண்ணாமலை போக முடியல, ஸோ இங்கே இருப்போம் அப்படின்ற மாதிரி இங்கே வந்தேன். வீட்டுக்கு தேடி போயிருக்கீங்க, நேரம் இங்கே வந்துட்டீங்க, நல்லது. 2 நாளாக கடுமையான புயல், சென்னை மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் வெளி வாங்கியிருக்குது. இன்னைக்கு எஸ்பெஷலி சொல்லணும்னா குருநாதருடைய பிறந்த நாள். காலையிலேருந்து எனக்கு ஒரு அமைதி, ஏதோ தான தர்மங்கள் பண்ணினேன். ஸோ ஆன்மீகம் என்பது எல்லாருக்கும் கிடைக்காது. எல்லாரும் காவியை கட்டணும், நான் சாமி ஞானின்னு போக முடியாது. என்னுடைய குருநாதர் யோகிராம் சுரத்குமார், காசி, அவர் பிறந்த ஊர் காசி, காசியில பிறந்தார்.
பிறந்தது காசில.
பிலாங்ஸ் டு ஒரு பிராமின் ஃபேமிலி. அருமையான ஒரு சின்ன வயசுல இருந்தே அவர் ஆன்மீக தேடல், இறைவனை தேடக்கூடிய ஒரு நிலை. நேரம் போட்டு ஒரு 12 வயசுலேயே அவருக்கு அந்த தேடுதல் வந்துருச்சு. கல்வி சரியா ஏறலை, ஓடுறாரு. ஆனால் காசின்றதுனால துறவிகள் நிறைய இருப்பாங்க.
ஆமா, துறவிகளோட அகோரிகளும் இருக்காங்க.
அவரை போய் பார்க்க, அவங்கள போய் பார்க்க, அகோரிகள்லாம் இப்ப முன்னாலே துறவிகள் தான். அப்ப துறவிகளை தேடி தேடி இவர் போக, அவங்களுக்கு சர்வீஸ் பண்ண, அப்படி பண்ணிட்டு இருந்தவர். 12 வயசுல இவர் என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னா, வீட்டுல சப்பாத்தி சுட்டு வச்சிருந்தாங்கன்னா அத்தனையும் எடுத்துட்டு போய் சாதுக்கள் கொடுத்துருவாராம். அப்ப எவ்வளவு ஒரு பக்தி பாருங்க, அந்த பக்தி விசுவாசம். அப்படியே வாழ்ந்துட்டு இருக்க காலத்துல 12 வயசுலயே வரும் கல்வி அதிகமா ஏறல. அப்ப ஒரு நாள் அம்மாவுக்கு உதவி செய்யறாரு. வீட்டுல தண்ணி அரைக்கிறதுக்கு கிணறு, அந்த கிணத்துல தண்ணி அரைக்கிறார். ஏற சொன்னேன், அங்க ஒரு சிட்டுக்குருவி அந்த கரையில வந்து உட்காருது.
அழகான சிட்டுக்குருவி.
அழகான சிட்டுக்குருவி இது கரையில உட்கார்ந்துன்னே. ஒரு பிராமின் இல்லையா, ரொம்ப சுத்தபத்தமா இருப்பாங்க. அந்த குருவி எச்சம் விட்டுருமோ தண்ணிக்குள்ள தண்ணி அசுத்தமாயிருமோ அப்படின்னு சொன்ன கயிறு இறைக்கிற கயிறு இருக்கு இல்லையா, அதை வச்சு சூன் விரட்டுறாரு.
ம்.
இந்த கயிறுல பாத்தீங்கன்னா முடிச்சிருக்கும், ஒரு முடிச்சிருக்கும்.
ஆமா, ஒரு லாஸ்ட்ல ஒரு
ஒரு விரட்டி அப்படி சூன் விரட்ட அந்த குருவி பறக்க இந்த முடிச்சு போய் அந்த குருவி மேலே பட்டு குருவி செத்து விழுந்துருச்சு.
ஆ.
ஓடி போய் என்ன செய்றாரு, எடுத்து அதை வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றாரு. தடவி பாக்குறாரு, இது பண்றாரு. ஆனா பொதுவா பிராமின்ஸ் வந்து சுத்தமா இருப்பாங்க. இவர் என்ன செய்றாரு, அது உயிர் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வாயில வச்சு ஊதுறாரு, உயிர் வந்துடும் சொல்லி குருவிய செத்ததை போய் தடவி பாக்குறாரு, தண்ணியை தெளிக்கிறாரு, வாயில வச்சு ஊதுறாரு.
குருவி.
இப்ப அம்மா சொல்லுதுட்டே, ஏன்டா அப்படி செய்யற, செத்துருச்சு இல்லைன்னு கீழே போடுறாங்க. கீழே போட்டுன்னு அம்மா என்ன செய்றாங்க, தொடப்பத்தை எடுத்து தண்ணியோட பிடிச்சி அப்படி தள்ளி விட்டு இந்த குருவி அப்படியே தண்ணியில மொதல் வரைக்கும் பறந்துட்டு இருந்த குருவி இப்ப தண்ணியில மிதந்துட்டு போகுது.
ஆ.
சொல்றாரு, ஓ my little bird, இது வரைக்கும் நீ பறந்துட்டு இருந்தியே, இப்ப நீந்துறியே. அப்ப பாக்குறாரு, திரும்ப ஓடி போய், அம்மா செத்துருச்சுமா, நான் தான்மா கொன்னேன் அப்படின்றாரு. குலகாரமான ஆள்.
அம்மா.
அம்மாட்ட, ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ அறியாம செஞ்சது என்னன்னு.
ம். நீ வேணும்னு பண்ணல.
வேணும் பண்ணல, உயிர் போயிடுச்சு, உயிர் போயிடுச்சு, நீ எப்படி தள்ளிட்டே, ஒருவேளை நான் செத்தாலும் இதுதானா? சின்ன வயசுல 12 வயசுல அந்த ஞானம் வருது. உயிர்னா என்ன தேட ஆரம்பிச்சு, தேட ஆரம்பிச்சு ஆட்டோமேட்டிக்கா அங்கே அங்கே தேடி தேடி சாதுக்களை பார்த்தாரு. திடீர்னு எஸ்கேப் ஆகி ஊரை விட்டு எஸ்கேப் ஆகிட்டார். 14 வயசுல ஊரை விட்டு எஸ்கேப் ஆகி தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, வந்துட்டாரு. எங்க பாண்டிச்சேரி வந்துட்டாரு.
ஆ, ரைட்.
அரவிந்தர் ஆசிரமத்துக்கு வந்துடுறாரு.
ஆ.
வந்து இங்க வந்து தேடுறாரு. இங்க வந்து அவருக்கு ஒரு ஞான வேட்கை. அந்த அந்த தேடி பழையபடி 2 வருஷம் கழிச்சு பழையபடி கூட்டு போய் அவரை ஒரு கல்யாணத்தை முடிச்சு இவரை இங்கே இருப்பாருன்னு பார்த்தா அங்க நிக்கல.
ம்.
இந்த சாதுக்கள் அந்த ஞான வேட்கை வந்துச்சுன்னா என்ன குடும்பமா என்ன கல்யாணம் பண்ணி வச்சாலும் சரி நிக்கல, பழையபடியும் முடிய ஆரம்பிச்சிட்டாரு. வெளியே வந்து அரவிந்தர் ஆசிரமம் அங்க இருக்கிறாரு. அங்க யாரோ சாதுக்கள் சொல்றாங்க, திருவண்ணாமலை போங்க, அது அருமையான பூமி, அது ஞான தபோதனரை வாவென்று அழைக்கும் இல்லை, அது பூலோகத்துல இருக்கக்கூடிய கைலாசம் திருவண்ணாமலை, அங்க போங்க அப்படின்னு அங்க வர்றாரு.
ம். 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 ம்.
அங்க வந்து ரமண மகரிஷியை பார்க்கிறார். அவருடைய ஆசிரமத்துல போய் அவருடைய உபதேசங்கள் கேட்கிறார். பிடிச்சிருச்சு. சரி, அங்க இருந்து 2 பேர் சொல்றாங்க, கேரளாவுல கல்யாணம் பப்பா ராம்தாஸ், அங்க ஒரு குருநாதர். அவரை தேடி போனா அவர் என்ன செய்யறாருன்னா, அவரு குருநாதர் தான், ஆனா அவர் லக்ஸூரியஸா வாழ்றார், லௌகீகமா. இவரை அவருக்கு பிடிக்கல, என்ன துறவி ஆயிட்டு இந்த மாதிரி இருக்காரு, ராஜா மாதிரி வாழ்றாரு அப்படின்ட்டு அவரை விட்டு பழையபடி விடியாரு.
ம். ஆ.
பழையபடி வந்து திருவண்ணாமலை.
இங்க இப்படி வாழ்ற காலம். இவர் ஒரு இந்திக்கார், ஹிந்தி பேசக்கூடிய மனுஷன். சூரத்ன்றது உங்களுக்கு தெரியும், பட்டு துணிகளுக்கு பேர் போன இடம்.
ஆமா, தெரியுது தெரியுது. சூரத் சூரத் பேர் போன இடம்.
ஆமா, அது பேர் வந்தது காரணமே சூரத்குமார், சூரத்குமார்.
ம்
அதனால இங்க வந்து பார்க்கும்போது ஹிந்திக்காரர்.
ம்
இங்க தமிழ்காரன்லாம் என்ன செய்யறான், ஒரு ஹிந்திக்காரன் வந்து என்னடா இது பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி நல்லா நடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க.
ம். சூரத்.
இவருக்கு ஞான வேட்கை, ஞான வேட்கை.
ம் ம்.
இவருக்கு என்னது இது, லாரி ஏற்றி அடிச்சு ஆக்சிடென்ட் பண்ணி கொல்லணும்னு நினைக்கிறாங்க. ரவுடிஸ் எல்லாம் வந்து அவர், ஏன்னா அண்ணாமல்ல பாதி ரவுடிகளும் இருந்திருக்காங்க. சில சித்தர்கள் சொல்லுவாங்க, அழியும் அழிய அண்ணாமலைன்னு சபிச்சுட்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட சேத்திரம். அங்க வந்து திரும்ப திரும்ப இது பண்ணி அந்த தவம் பண்ணி ஒவ்வொரு இடமா உட்கார்ந்து உட்கார்ந்து அந்த ஞானத்தை பெற்றார். ஆக அவருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவர் பிறந்த நாள் 1/12/1918.
ரொம்ப பேருக்கு தெரியுது இல்ல.
இது தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதா? இந்திரா காந்தி அம்மா வந்துட்டு போயிருக்காங்க.
அவருக்குன்னு ஆசிரமங்கள் இருக்கா?
இப்பதான் கட்டிருக்காரு. இப்ப ஒரு 2999ல இருந்து கட்டினாங்க. இந்திரா காந்தி அம்மா வந்திருக்காங்க. ஏன் நம்ம சூப்பர் ஸ்டார் அவருடைய டிவோட்டி, இளையராஜா அவருடைய டிவோட்டி, பிக்கஸ்ட் ரைட்டர் பாலகுமாரன் அவருடைய டிவோட்டி.
சொல்லவே இல்லையே.
யோ பெரிய போய் அங்க போய் நின்றுவாங்க.
நாங்கெல்லாம்
அவரே ஸ்மோக் பண்ணி இப்ப கொஞ்ச நாள் ஸ்மோக் பண்ணுவார். ஸ்மோக் பண்ணிட்டு அந்த சாம்பல்ல கீழே விழுகும் பாருங்க, அதை பிடிக்கிறதுக்காக வேண்டி வெயிட் பண்ணுவாங்க மக்கள். நான் கண்ணாட பார்த்தேன். இப்ப நானும் துறவியா அப்படியே அலைஞ்சு எல்லாம் வந்து கடைசியில வந்து இங்க போறேன் ஐயாவை பாக்குறதுக்கு போயிட்டேன்.
போயிட்டீங்க. அது எத்தனாவது வருஷம்
போனா 97 96 இந்த டைம், அந்த டைம் இருக்காரு.
அந்த டைம்? அப்பெல்லாம் இருக்காருல்ல அது?
நல்லா நல்லா குண்டு குண்டா இருப்பாரு, ஆள் ஜம்முன்னு இருப்பாரு.
ம்.
ஆனா நமக்கு பாக்குற போது பித்தர் மாதிரி தெரியும். ஆனா வந்து அது என்னன்னு கேட்டா சித்த நிலை. அவரு கரெக்டா போய் பாக்குறாரு. பார்த்தோன்னே மக்கள்லாம் உட்காந்துருந்தாங்க, ஒரு 2000 பேர் உட்காந்துருப்பாங்க. இவன் சுத்தி போய் பார்க்கணும், கயிறுலாம் கட்டி வச்சிருந்தாங்க. சுத்தி போய் போய் பார்க்கணும், அவர்கிட்ட பிளஸிங் வாங்கணும். ஃபாரினர்ஸ் நிறைய உட்காந்துருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது என்னை பார்க்குறாரு, லாங்ல இருந்து என்னை பார்க்குறாரு. கண்ணு மட்டும் கரெக்டா என்னை பார்க்குது. பார்த்தோன்னே அப்படியே ஒத்து பார்த்தோன்னே என்னையவே பார்த்தோன்னே நான் பார்த்தோன்னே கும்பிடுறேன். கும்பிட்டோன்னே ஒரு விரலை மட்டும் அப்படியே கூப்பிடுறாரு. அவருக்கு இந்த விரல் மட்டும் ஒன்று ஆடிட்டே இருக்கும், மந்திரம் சொல்ற மாதிரி ஒன்று ஆடிட்டே இருக்கும். அப்படின்னு கூப்பிட்டோன்னே மீ அப்படின்னு நானான்னு அப்படின்ட்டார். குழந்தை மாதிரி கூப்பிட்டோன்னே நான் கயிறெல்லாம் தூக்கிட்டு உள்ள ஓடிட்டேன். அங்க இருக்க சாதுக்கள், சாமி அப்படி போகாதீங்க, குறுக்க போகாதீங்கன்னு ஒண்ணு சர்றன்னு ஒண்ணு அங்கிருந்து சவுண்டு விடுறாரு. எவ்வளவு பெரிய சவுண்டு, don't disturb அப்படின்ட்டாரு. நேரா ஓடினேன், காலை போய் தொட்டேன். காலை தொட்டோன்னே thank you father, please take your seat, English.
அவர் என்ன படிச்சிருக்காரு?
நீங்க தான் இங்கிலீஷ் பயங்கரமா படிப்பு.
அவர் அதை காட்டிலும் படிப்புங்க. பிஏ முடிச்சவர், அதுக்கு மாதிரி எம்ஏ முடிச்சிருக்காரு, வாத்தியாரா இருந்தவர், டீச்சர். அப்ப ப்ளீஸ் டேக் your seat அப்படின்னாரு. Thank you father, I sit in your foot, உங்க பாதத்துல உட்காந்துக்கிறேன் அப்படின்ட்டு காலை தொட்டு, அவர் கால் கொஞ்சம் வீங்கிருச்சு, காலை தொட்டு கும்பிட்டு அங்கே உட்காந்தேன். உட்காந்தோன்னே, you are also a saint, why are you wandering here and there, select any one place, sit there, my father will bless you.
Wow.
எப்பவுமே அப்பாவை பத்தி சொல்லுவார், அப்பா பாத்துக்கிடுவாரு. பேசிட்டே இருக்கும்போது டக்குன்னு இவ்வளவு பெரிய மாம்பழம்ங்க தூக்கி என் கையில் கொடுத்து, கமான் கேட்ச். சரி, இவ்வளவு பெரிய மாம்பழத்தை கொடுத்தாரு. இந்த உட்கார்ந்துருக்க ஜனம் பூரா என்னைய ஆச்சரியமா பாக்குது, என்னடா திடீர்னு வந்தாரு இந்த பையன்,
அந்த பிளெஸிங் ஃபுல்லாவே உங்களுக்கு கிடைக்கும்.
எனக்கு கிடைச்சிருச்சு. எல்லாரும் என்னைய பார்த்து என்னை கும்பிட ஆரம்பிச்சாங்க. சரி, நமக்கு எனக்கு ஒரு பெரிய ஆனந்தம்.